உயிரோட இருக்கிறவங்களுக்கும் இறந்தவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? உயிரோட இருந்தாங்க அப்படின்னா அவங்க பாடியில பிசியாலஜிக்கலா ஃபங்க்ஷன் நடக்கும். அதுல ஸ்பெசிஃபிக்கான விஷயம் பிளட். நம்ம பாடியில உடம்புல ரத்தம் ஓடிக்கிட்டே இருந்தாதான் அவங்க உயிரோட இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இந்த பிளட் எப்படி ஓடுது அப்படின்னா பிளட் வெசல்ஸ் மூலமா ஹார்ட்ல இருந்து மத்த எல்லா இடத்துக்கும், அதுக்கப்புறம் மத்த எல்லா இடத்துல இருந்து ஹார்ட்டுக்கும் வந்துட்டே இருக்கு. அதாவது நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஆக்சிஜன் இருக்கு அப்படின்னா அந்த ஆக்சிஜனை இந்த ரத்தம் எடுத்துட்டு எல்லா உடம்புல இருக்கக்கூடிய பார்ட்ஸ்க்கும் எடுத்துட்டு போய் அந்த செல்லுக்கு தேவையான நியூட்ரிஷனையும் ஆக்சிஜனையும் கொடுக்குது. அதனாலதான் ஒரு மனிதன் உயிர் வாழ முடியுது அப்படின்னு நமக்கு தெரியும். இதை ஏன் இவ்வளவு தூரம் நம்ம பேசுறோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷைத்தான் உங்க ரத்த நாளங்கள்ல ஓடுறான் அப்படின்னு. அதாவது ரத்த நாளம்னா பிளட் வெசல்ஸ்க்குள்ள ஷைத்தான் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. ஷைத்தான் அப்படின்னா நம்மளுடைய புரிதல் என்ன? ஒரு பேய் பிசாசா இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லைன்னா ஷைத்தான் வந்து வழி கெடுத்து இழுத்துட்டு போயிடுவான் அப்படின்னு நினைக்கிறோம். ஷைத்தான் புடிச்சுக்கிறான், அதனால பைத்தியம் பிடிக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அதெல்லாம் இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லார் கூடயும் ஒரு ஷைத்தான் இருக்கான். அந்த ஷைத்தான் அவங்க ரத்த நாளத்துல எல்லாம் ஓடுறான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சகாபாக்கள் கேக்குறாங்க, யா நபி உங்களுடைய ரத்த நாளத்திலே ஓடுறானா அப்படின்னு. ஆமா, என்கிட்டயே இருக்கான், ஆனா அவன் எனக்கு கட்டுப்பட்டுட்டான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ நம்ம ஷைத்தானுக்கு கட்டுப்படுறோமா இல்ல ஷைத்தான் நமக்கு கட்டுப்படுறானா அப்படின்றதுலதான் இருக்கு. இந்த ரத்த நாளத்துல அவன் ஓடும்போது என்ன பண்றான்? அவன் வஸ்வாசல்களை கிரியேட் பண்றான், தேவையில்லாத நெகட்டிவான தாட்ஸை கிரியேட் பண்றான். இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம், நம்மளோட வழியை பார்த்து நடந்து போயிட்டு இருக்கோம். அப்ப நமக்கு ரெண்டு விதமான எண்ணம் வரும். என்ன வரும்? நம்மளோட டெஸ்டினேஷனை நம்ம ரீச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ரெண்டாவது, அங்க போயிட்டு இருக்க வண்டி அப்படியே வந்து என்னை அடிச்சு நான் இறந்து போயிட்டேனா அப்படின்ற ஒரு நெகட்டிவ் தாட்டும் வரும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது எதுக்கு தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் தாட் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்டை கிரியேட் பண்றதுதான் ஷைத்தானுடைய டியூட்டியே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்க எதிரியா இருக்கான். பகிரங்க எதிரி அப்படின்னா ஓப்பன் எனிமி. இப்போ என் கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க இருக்காங்க, நான் தான் உனக்கு எனிமி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்க தான் ஓப்பன் எனிமியா இருக்காங்க. ஆனா ஷைத்தானை நம்மளால பார்க்க முடியுதா? பார்க்க முடியல. அப்புறம் எப்படி அவன் ஓப்பன் எனிமியா இருக்க முடியும்? அதுதான் அல்லாஹ் சொல்றான். இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்கள எனிமியா நினைக்கிறாங்க அப்படின்னா என்னென்ன பண்ணுவாங்க அவங்க? அவங்க வந்து நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்றதுக்காக பல திட்டங்களை செய்வாங்க. உங்ககிட்ட வந்து நான் எனிமின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. நான் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அந்த துரோகம் பண்ணுவாங்க. அந்த துரோகத்தை செய்யக்கூடியவனா ஷைத்தான் இருக்கான். நம்ம செய்யக்கூடிய செயல்களை அழகாக்கி காட்டுறான். எந்த செயல்களை? தவறான செயல்களை அழகாக்கி காட்டுறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், ஷைத்தானை நீங்க உற்ற நண்பர்களாக ஆக்கி கொள்ளாதீங்க, ஃப்ரெண்ட் ஆக்காதீங்க. இப்போ நம்ம காலேஜ்ல இருக்கோம், காலேஜ்ல தப்பு செஞ்சுட்டோம், பிரின்சிபலை பார்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? நம்ம கூட ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் இருந்தாங்கன்னா மொ- மொத்தமா கூட்டமா போகும்போது நமக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு துணையை தேடுவோம். எதுக்காக? தவறு செஞ்சுட்டா ஒரு துணையை தேட ஆரம்பி. அப்போ அதை தான் அல்லாஹ் சொல்றான், ஷைத்தானை நீங்க உற்ற நண்பனாக்காதீங்க, அப்படி நண்பனாக்குனா உங்களை வழி கெடுத்துருவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஸோ அந்த பகிரங்க எதிரின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எப்படியெல்லாம் வழி கெடுக்கணுமோ அந்த எல்லா வேலையும் அவன் செய்வான். அதை செய்யறது மூலமா நரகத்துக்கு உங்களையும் சேர்த்து இழுத்துட்டு அவனும் போவான். ஏன்னா ஷைத்தான் நரகத்துக்கு போகக்கூடியவன் தான். உங்களையும் சேர்த்து இழுத்துட்டு போறதுக்கு எல்லா வேலையும் அவன் செய்யறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நான் இப்போ ஒரு தப்பு செஞ்சுட்டு ஷைத்தான் தான் என்னை வழி கெடுத்தான் அப்படின்னு என்னால சொல்ல முடியாது. அப்படி சொல்லக்கூடிய நிலைமையில அல்லாஹ் நம்மள வைக்கல. அதுக்காக தான் நமக்கு ஒரு மூளையை கொடுத்துருக்கான். சோ ஷைத்தானை பற்றிய புரிதல் நமக்கு இருந்தாதான் ஷைத்தான் எப்ப வர்றான், எப்ப நம்ம வந்து நம்மளை விட்டு போறான், எப்படி நம்ம பாதுகாப்பா இருக்க முடியும்னு தெரியும். ஏன்னா நம்ம இம்மைக்காக வாழல, மறுமைக்காக வாழ்றோம். மறுமையில சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரே ஒரு கொள்கைக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக வாழ்றோம். அப்ப நம்மளோட எனிமி யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எனிமி யாரு? ஷைத்தான் அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா கெட்ட எண்ணங்களும் கெட்ட தாட்ஸும் நெகட்டிவ் தாட்ஸும் ஷைத்தான் கிட்ட இருந்து தான் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஒரு முஸ்லீம் கெட்ட எண்ணங்களே வராம இருப்பான் அப்படின்னா இல்ல, ஷைத்தான் கொண்டு வந்துட்டே தான் இருப்பான். ஆனா அவன் கெட்ட விதமா யோசிக்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே பாசிட்டிவா தான் இருந்தாங்க. அப்போ ஒரு முஸ்லீம் எப்பவுமே பாசிட்டிவா தான் இருப்பான். நெகட்டிவா இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு நினைக்க மாட்டான். ஏன்னா அது எல்லாமே அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் தான் மேனேஜ் பண்றான். குல்லை யுசீபனா இல்லாம கதப அல்லாஹு லனா, அவன் நாடுனதை தவிர எதுவுமே இங்க நடக்கிறது இல்ல. அப்போ எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைக்கிறோம். அல்லாஹ் பொறுப்பேற்க போதுமானவன். அவன் பொறுப்பு கொடுக்கறவங்கள விரும்புறான் அப்படின்னு சொல்றான். சோ இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைக்கிறோம். பாஸ்ட்ல நடந்த விஷயம், இப்போ இது எனக்கு கஷ்டமா இருக்கு, இது இப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு ஒரு ஒரு இஸ்லாமியன் இருக்க மாட்டான். பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள் எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடந்துச்சு. இப்ப காஞ்ச இலை கீழே விழுகுனா கூட அது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் விழுகுது. சோ ஒரு முஸ்லீம் எப்பவுமே ஒரு பாசிட்டிவா தான் இருப்பான், ஒரு ஹோப்போட தான் இருப்பான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான மக்களா, அல்லாஹ்வை முழுவதுமா நம்பக்கூடிய மக்களா, நம்ம பகிரங்கமான எதிரியான அந்த ஷைத்தான்ட்ட இருந்து பாதுகாப்பான மக்களாக நம்மள அல்லாஹ் ஆக்கி தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.